கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளை நிறைவு செய்திருந்தாலும் கூட 2 ஆண்டுகள் 2020-21ஆம் ஆண்டு கொரோனா என்ற நோயினால் அந்த விழா நடைபெறவில்லை. ஆகவே 58வது ஆண்டு கம்பன் விழாவை இவ்வாண்டு நாம் சிறப்பாக நடத்தியிருக்கின்றோம். புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு என்பதெல்லாம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆகவே இவ்வாண்டு கம்பன் விழாவை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்துவதற்கு துறைஞர்களும் தமிழ் அறிஞர் பெருமக்களும் ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் அரசு அதிகாரிகளும் உறுதுணையாக இருந்து இந்த இலக்கிய கம்பனுடைய.